பரவாயில்லையே, நம்மளுக்கு ஒரு ஜோடி கட்சிட்டான். ஆனா இவன்ட்ட எப்படி பேசுறது? இவன் பேர் என்னன்னு கேட்கணுமே, எப்படி கேக்குறது? ஹே, வாட்ஸ் your name? என்ன இப்படி முழிக்கிறான்? பேர தானே கேட்டோம், அதுவும் இங்கிலீஷ்ல. இவனுக்கு அது பேச தெரியாதா? அப்புறம் எப்படி இவன் பேர கேக்குறது? तुझे नाव विचारते. मुझे नाव संतोष. My name Ashwin. तुझे नाव अश्विन. अरे अच्छा है, तुम्हारा नाम अश्विन है, मेरा नाम संतोष है. நேம்.
என்னடா அதுக்குள்ளேயும் சந்தோஷம் நீயும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டீங்களா? டேய், ஹிந்தி பேசுறதே கஷ்டம், இவங்கிட்ட மராட்டில எல்லாம் பேசணும்.
என்ன சித்தப்பா சொல்ற? ஒரு மொழியை பேசுறதுக்குள்ளயுமே போதும் போதும், அது அதுக்குள்ளே அடுத்த மொழியா? எப்படி?
டேய், இவன் அப்படிதான் சின்னதுல இருந்தே தாய்மொழியை தான் பேசுவான்.
அதுவும் சரிதான், அவன் மொழியை தான் அவன் பேசுவான். சரி, சைகை லாங்குவேஜ் ஏன் இருக்கு, அது மூலமே பேசி புரிய வச்சுக்கிறேன், சரியா?
இது நல்ல ஐடியாவா இருக்கே. எப்படி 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 சொல்லு.
சந்தோஷ்.
என்ன சாப்பிட்டியான்னு கேக்கியாக்கும்?
ஆ, இப்ப பாத்தியா நான் பேசுறத புரிஞ்சுக்கிட்டான். போடாதா?
போதும்டா போதும். சரி, ரெண்டு பேரும் விளையாடுங்க, சித்தப்பா கொஞ்சம் வேலை இருக்கு, பாத்துட்டு வரேன், சரியா?
சரிப்பா. ஏடி, இந்த வேலைக்கு வந்திருக்கல அந்த பொம்பளை என்ன இளவ பேசுறாளோ ஒரு இளவும் புரிய மாட்டேங்குது. மேமு சாப்பு மேமு சாப்புங்கிறா. என்ன மேமு சாப்போ தெரியல. காப்பி போடலான்னு போனா என்ன நகர்த்தி விட்டுட்டு அவ அடுப்புல பாலை வச்சுட்டா. சரி என்னடா செய்யறான்னு பார்த்தா துஜ காய் மங்தாய் காய் சாங்தோ துமி அத்தே அப்படி இப்படிங்கிறா. அது என்னட்டி பாச, ஒரு இளவும் புரிய மாட்டேக்கே. ஐயோ அம்மா, எனக்கு மட்டும் தெரியுமா என்ன? மேம் சாப்னா நேற்று அவர் இருக்கும்போது கேட்டேன், முதலாளி அம்மான்னு சொல்லியிருக்கா. என்ன காஃபி நான் போட்டுட்டு வரேன்னு சொல்லியிருப்பாளா இருக்கும். என்னம்மா எனக்கு மட்டும் பாச தெரிஞ்ச மாதிரி என்கிட்ட கேட்குறேன்? அதுக்கு தான் நான் அந்த பக்கமே வராமல் இங்கே உட்காந்துருக்கேன். என்ன செய்ய போனாலும் நொக்கோ துமி பைட்டோ பைட்டோங்கிறா. என்ன இளவ பேசுதாளோ புரிய மாட்டேக்கே எனக்கு. ஏட்டி அவ வராம இருந்தாலும் நம்மளே வேலையை செஞ்சுக்குவோனே, மாப்பிள்ளைகிட்ட சொல்லு. எம்மா சமையல் வேலையெல்லாம் செய்ய வேண்டாம்னு நான் சொன்னம்மா அவர்கிட்ட. ஆனா அவர் கேட்க மாட்டேக்காரு. அத்தைக்கு உதவியா இருக்கும், எல்லா வேலையும் அத்தையே பார்க்க முடியுமா? பக்கத்துல உள்ள கடையிலெல்லாம் போய் சாமான் வாங்கணும்னா அவ போய் வாங்கிட்டு வந்து கொடுப்பான்னு சொல்றாரு. ஆமா, அவளுக்கு நான் சொல்ல எனக்கு அவ சொல்ல விடிஞ்சிரும். நான் வெண்டைக்காய் வாங்கிட்டு வானா அவ என்ன காயை வாங்கிட்டு வருவான்னு யாருக்கு தெரியும்? ஏட்டி இங்கிலீஷ்லயாவது படிக்க வைக்க தெரியுமான்னு கேளு. ஏம்மா நீ அதுக்கெல்லாம் கவலைப்படாத, அதான் அக்கா வந்திருக்காங்கல்ல, அவங்க ஹிந்தி பேசுவாங்களாம். என்னடி சொல்ற, அவ பேசுவாளா? எப்பா இப்பதாண்டி நிம்மதியா இருக்கு. இல்லனா ஓம் புருஷன் பிசாட்டி வேலைக்கு போயிருவாரு, நம்ம பாடு திண்டாட்டமா போயிரும்ல. சரி சரி அவட்ட சொல்லி இவட்ட சொல்லிக்கலாம். எப்பா நான் வேற அப்பனே முருகா, நான் ஏன் இங்க வந்தேன்னு ஆயிப்போது கதையா இருக்கே. என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு பயந்தே போயிட்டேன் தெரியுமா?
ஏம்மா நீ வேற, உனக்கு எதுக்கு பயப்படணும் எதுக்கு பயப்படக்கூடாதுன்னு இல்லையா? அவர் வேற ஆஸ்பத்திரியில போய் பேரெல்லாம் கொடுக்கணும். ஒருவேளை இங்கேயே டெலிவரி ஆயிட்டுனா இங்க பேரை கொடுத்து செக்கப்லாம் போக வேண்டியது இருக்கும்ல, முதல்ல அட்மிட் போட்டு கார்டை வாங்கிடுவோன்னு சொன்னாரு. என்னது அட்மிட் கார்டா? என்னட்டி கார்டு? ஐயோ அம்மா அப்படியா சொன்னேன், வாய் தவறி சொல்லிட்டேன். அது இல்லம்மா, இங்க முதல்ல நம்ம ஊர்ல பதிகிற மாதிரி பதிஞ்சு வைக்கணும்ல. எந்த மாசத்துல இருந்து இங்கே காட்டியிருக்கோம், எத்தனை மாசம் ஊர்ல காட்டியிருக்கோம் எல்லாம் தெரியணும்ல. அதுக்காக சொன்னேன். டெலிவரி சமயம் அட்மிட் பண்ணணும்ல, அப்ப முதல்ல நமக்கு ப்ரெஷர் எவ்வளோ இருக்கு, சுகர் எதுவும் இருக்கா எல்லாம் செக் பண்ணி எழுதி வச்சிருவாங்க. அதனால தான். ஆமாட்டி அதுவும் சரிதான். ஊர்ல எல்லாரும் கிடக்கும்போது இங்க ஆளே இல்லாம புள்ள பெத்துக்க போறியாக்கும். உன்னை இந்த நிலைமையில விட்டுட்டு என்னால எப்படி ஊருக்கு போக முடியும்? பேசாம இங்கேயே இருந்துருமா, இந்த ஊரு நல்லா தானே இருக்கு. ஊரெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா பேச்சு தான் ஒரு அளவும் புரிய மாட்டேக்கு. பக்கத்து வீட்டுல போய் கதை பேசணும்னா கூட பாச தெரியணும்ல. அப்போ நீ என்ன பார்க்க வரல, உனக்கு பிரச்சனை பக்கத்து வீட்டுல போய் கதை பேச முடியலங்கிறது தான். என்னம்மா முழிக்கிற சொல்லு. அப்படி இல்ல மகா, பக்கத்து வீட்டுல போய் பேசுனா கொஞ்சம் இந்த ஊரை பத்தி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம்ல, அத சொல்ல வந்தேன். என்னதான் இருந்தாலும் அக்கம் பக்கம் உள்ளவட்ட பேசும்போதுதான் இங்க என்னெல்லாம் நடக்குது அப்படி இப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும், அத சொன்னேன். அதுக்கு நீ ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடக்க வேண்டியதா இருக்கும், தெரியுதா? ஏன்னா இங்க வீடு என்ன கிட்ட கிட்டமா இருக்கு. அதுவும் சரிதான். ஓம் புருஷன் தான் தனி காட்டு ராசா மாதிரி இப்படி தனியா பங்களா வீட்டை போட்டு வச்சிருக்காரு. கொஞ்சம் நம்ம ஊர்லனா நெருக்கலா வீடு இருக்கும், அப்படி பார்த்து வாங்கியிருந்தா நல்லா இருந்திருக்குமே. எம்மா சரியான ஆளுதான். உன்னெல்லாம் சிட்டில வைக்க கூடாது, உன்னை எப்பவுமே கிராமத்துல தான் வச்சிருக்கணும். மாட்டி நாங்க கிராமத்துல உள்ளவதான், கள்ளங்கபடம் இல்லாம மனசுல என்ன இருக்கோ அதை பட்டு பட்டுன்னு பேசிடுவோம். உனக்கு எங்களை கண்டா அப்படித்தானே இருக்கும். ஐயோ அம்மா நான் ஒன்னும் சொல்லல, என்னை குளிச்சுட்டு ரெடியாக சொன்னாரு, நான் போய் குளிக்கிறேன். தண்ணியில கை வச்சா ஐஸ் மாதிரி இருக்கு, வெண்ணி போட்டுக்கோ. அம்மா ஹீட்டர் எப்பவுமே ஆன்ல தாம்மா இருக்கு, நான் பாத்துக்கிறேன், நீ கவனமா இருமா. பாவமே, உன்கிட்ட பேசிட்டு இருந்ததுல எல்லாத்தையும் மறந்து போயிட்டேனே. இந்த பேதியில ஒரு மனுஷன் வாக்கிங் போறேன் வாக்கிங் போனேன்னு விசுக்கு விசுக்குன்னு போனாரே, இன்னும் ஆளை காணுமே. போகும்போதே சொன்னேன், யோ ஊர் தெரியாத பாச தெரியாத ஊர்ல அங்கிட்டு போறேன் இங்கிட்டு போறேன்னு போவாதேரும், எங்கேயாவது தொலைஞ்சு போயிட்டேருன்னா என்ன செய்யறது, நாய் துரத்த போதுன்னு கேட்கலையே. ஏம்மா அப்பா சொட்டர்லாம் போட்டுட்டு தானே போயிருக்கு, அதெல்லாம் வந்துருமா? அதை தாண்டி சொல்றேன், குளிர்ல சொட்டரை போட்டுக்கிட்டு மண்டையில குள்ளாவ மாட்டிக்கிட்டு காலையில இப்படி வாக்கிங் போவாட்டா என்ன? எங்க போனாருன்னே தெரியல. நாய் துரத்தி கீழே விழுந்து அடிபட்டு எந்திரிச்சு வருவாரு பாரு.
ये औरत गड़बड़ करती रहती है।
யோ நீரா, யோ என்னையா சொன்னீரு? அதுக்குள்ளேயே வெளியே போயிட்டு வந்து ஒரு வார்த்தை பேசிவிட்டீரே, என்ன சொன்னீரு?
என் நேரம் என்ன பார்த்து ஏதாவது நொய் நொயின்னு சொல்லிருப்பல, அததான் சொன்னேன் நொய்யு நொய்யின்னு சொல்லிட்டு இருக்கியான்னு. என்னட்டி போனவன நாய் துரத்தி கடிச்சு எங்கேயாவது விழுந்து கிடப்பேன்னு நினைச்சியா?
எப்படிப்பா நேர்ல பார்த்த மாதிரி அப்படியே சொல்றீங்க?
பின்ன உங்க ஆத்தாக்காரி என்ன சொல்லிருப்பான்னு எனக்கு தெரியாதா? போகும்போது போக வேண்டாம் வைக்க வேண்டாம் தான் பாச தெரியாத ஊர்ல எங்க பொரிய ஏது பொரியன்ட்டு கிடந்தா. எடி நான் படிச்சவன், இந்த ஊரையே வித்துட்டு வந்துருவேன். உன்ன மாதிரி இல்ல, உன்னை கொண்டு எங்கேயாவது விட்டா திரும்ப வருவியான்னு பாரு.
விட்டு தான் பாருமே, என்ன அமெரிக்கால கொண்டு விட்டாலும் நான் வந்து நிப்பேன். என்னமோ எனக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி. யோ, நான் நாலு எழுத்து படிச்சிருக்கேன், என்ன ஏதுன்னு எனக்கு தெரியும். நீ எங்க கொண்டு விட்டாலும் வந்துருவேன்.
அதானே, உன்னை கொண்டு எங்க தொலைச்சாலும் தொலைக்க முடியாதுல்ல, காசில கொண்டு போய் தண்ணியில முக்க வேண்டியதான்.
என்னையா அங்க திரும்பிக்கிட்டு என்ன மோனங்கிறீரு? அஸ்வினி கிட்ட படிச்சுக்கிட்டேராக்கும்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, போய் ஒரு காப்பி போட்டு கொண்டு வா.
முஜே மாலும் ஹே.
அடிப்பாவி, நீயும் பேச ஆரம்பிச்சிட்டியா? விட்டா இந்த ஊரையே வித்துருவேன். உன்னை கொண்டு எங்கேயாவது விற்க முடியுமா? போமா, போய் காப்பியை கொண்டா. ஏமா மருமகன் வேற ஹாஸ்பிட்டல் போகணும்னாரு, நீ என்ன உட்கார்ந்துகிட்டு இருக்க? இவகிட்ட பேசிக்கிட்டு இருந்தேனா நாலு புறம் போயிரும். போய் குளிச்சுட்டு ரெடியாகு.
சரிப்பா.
என்ன ருக்கு, எத்தனை கால் பண்ற, எடுக்கவே மாட்டேங்கிற? எம்பிட்டு நேரம் கார்ல வெயிட் பண்றது என்ன?
என்னங்க நீங்க நீங்க கால் பண்ண உடனே நான் எடுக்கலன்னதும் வைக்க வேண்டியதானே? எதுக்காக மாறி மாறி அடிக்கிறீங்க? நான் பிஸியா இருப்பேன்னு தெரியாதா?
சரி இப்ப என்னன்னு சொல்லு, ஏன் இவ்வளவு நேரம் அண்ணன் ரூமுக்கு போயிட்டு வந்திருக்க?
இங்க நம்ம கேபின் எவ்வளவு சின்னதா இருக்கு, அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணணும். அதான் உங்க அண்ணன் தான் இங்க இல்லையே, அவர் ரூமையும் சேர்த்து நம்ம எடுத்துக்கலான்னு பாக்குறேன். நம்ம ரெண்டு பேர் இருக்கணும்ல, வசதியா இருக்கிற மாதிரி பண்ண சொல்லியிருக்கேன்.
என்ன ருக்கு, அண்ணன் இங்க இல்லனா திரும்ப வர மாட்டானா? இது என்ன பேச்சு?
இங்க நீங்க என்ன லூசா? உங்க அண்ணன் இப்பனா இப்பவே வரப்போறாரு, அவருக்கு வேற கேபின் கொடுக்க வேண்டியதான். இதுல என்ன இருக்கு? இதெல்லாம் ஒரு விஷயமா?
ருக்கு, நீ பண்றது சரியில்லை. எனக்கு என்னமோ அண்ணன் இல்லாத நேரம் இப்படி எல்லாம் பண்றது சரியா படல. அண்ணன் எங்க போயிருக்கான்? இங்க பாரு, இங்க உள்ள மும்பைக்கு போயிருக்கான். அங்க ப்ராஜெக்ட் முடிஞ்ச உடனே நேரே இங்கதான் வரப்போறான். சும்மா தேவையில்லாம எதையாது பண்ணிட்டு இருக்காது. எனக்கு இது சரியா படல.
ஏங்க உங்க அண்ணனுக்கு அவ்வளவு பெரிய கேபின் தேவையா? அவர் என்ன இங்கேவே உட்கார்ந்துட்டு இருக்காரா சொல்லுங்க? ஏங்க ஒண்ணு நம்ம அந்த கேபினை எடுத்துக்குவோம், அவரை நம்ம இதுல உட்கார சொல்லுங்க. நாம ரெண்டு பேர் இருக்கோம், புரிஞ்சுதான் பேசுறீங்களா? கோழி கூட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி ஆபீஸ்ல உட்காந்தா நல்லாவா இருக்கும்? வர்றவங்களாம் நம்மளை எப்படி பாப்பாங்க, மதிப்பாங்களா?
இங்க பாரு, எதை செஞ்சாலும் அப்பாட்ட பேசிட்டு தான் செய்யணும். சும்மா அறிவு கெட்டத்தனமா நீயா எதையாவது பண்ணிட்டு இருக்காத.
என்ன பேசுறீங்க? நம்ம எதுவுமே முடிவெடுக்க கூடாதா? அப்ப எதுக்கு இந்த ஆபீஸ்க்கு நம்ம வரணும்? அப்ப வீட்லயே உட்காந்துக்கலாமே.
என்ன இருக்கு, தேவையில்லாம குழப்பத்தை உண்டு பண்ணாத. புரிஞ்சுதான் பேசுறியா? அறிவு கட்டுத்தனமா உளறிக்கிட்டு இருக்க. அப்பா கிட்ட கேட்காம எதையும் பண்ணக்கூடாது. நாங்க இது வரைக்கும் எங்க அப்பா பேச்ச மீறினதே கிடையாது. எதுனாலும் அப்பாட்ட கேட்டுதான் முடிவு பண்ணிருக்கோம். நீ என்னன்னா வந்த உடனே எல்லா முடிவுமே உன் இஷ்டத்துக்கு எடுக்கிற.
உங்களுக்கெல்லாம் புரியாது. உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. நீங்க வெறும் வேஸ்ட்.
நான் அப்படியே இருந்துட்டு போறேன், தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத. இப்ப வீட்டுக்கு கிளம்பு.
ஆமா, எதுனாலும் அப்பா கிட்ட கேட்கணும், எதுனாலும் அம்மா கிட்ட கேட்கணும். அப்ப நீங்களா என்னதான் முடிவு பண்ணுவீங்களோ தெரியாது. ச்சே.
என்னடா என்ன பிரச்சனை? ரெண்டு பேரும் இங்க நின்னு ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்லப்பா, அதெல்லாம் எதுவும் இல்ல.
என்னம்மா இப்படி சொல்றான்? என்ன பிரச்சனை நீ சொல்லுமா.
இல்ல மாமா, எங்க கேபின் சின்னதா இருக்கு, அதை மாத்தணும்னு சொன்னேன். அத்தான் தான் இங்க இல்லையே, அவர் கேபினையும் சேர்த்து நாம எடுத்துக்குவோம்னு சொன்னேன். அது இவருக்கு பிடிக்கல, அதான் கோவப்படுறாரு.
டேய், அவ சொல்ற மாதிரியே செய். அவளுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடு. சும்மா தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத. இதுல என்ன இருக்கு? உன் அண்ணன் எப்ப வர்றானோ அப்ப பாத்துக்கலாம்.
என்னப்பா நீங்க அண்ணன் கிட்ட பேசாம எப்படி முடிவெடுக்கிறது? இப்படி பேசுறீங்க?
இங்க பாரு, அவன் ஏன் எதுவும் சொல்ல மாட்டான். நீ ருக்கு கேக்குற மாதிரி செய்.
சரிப்பா.
சரி, டைம் ஆயிட்டு வீட்டுக்கு கிளம்புங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் முடிச்சிட்டு வரேன்.
சரிப்பா.